படத்துல இருந்து மேக்ஸனுக்காக ஞாபகம் வருதே சாங் பாடுங்க சார் ப்ளீஸ்.
நாலு வரியா? சப்பா, ஒரு வரியே கஷ்டம். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. அவங்க வேற சும்மா இருக்க மாட்டாங்க உடனே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகளெல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயின் வளர்ந்தது போலே, நினைவுகளெல்லாம் ஞாபகம் வருதே. போதுமா? முதல் முறையா இப்பதான் பாடியிருக்கேன் நான் மேடையில். தப்பா இருந்தா சாரி. ஒரே மாதிரி படத்தை திரும்ப திரும்ப எடுக்க முடியாது. அப்பாவை பத்தி எடுத்தாச்சு, அப்புறம் ஒரு டைம்ல அம்மாவை பத்தி கண்டிப்பா எடுப்பேன், கண்டிப்பா எடுப்பேன். ஏன்னா அம்மாவோட உண்மையான முகத்தை வந்து இன்னும் எந்த திரைப்படமும் காட்டலை. அம்மானா அழுகிறது, அம்மானா தாலியை தொட்டு கும்பிடுறது, அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய அம்மாக்கள் வந்து வாழ்க்கையில போராடி ஜெயிச்சிருக்காங்க. அந்த அம்மாக்களை பத்தி எடுக்கணும், நான் எடுப்பேன் கண்டிப்பா. ஏன்னா எங்க அம்மா வந்து வாழ்க்கையில ரொம்ப போராடி ஜெயிச்சவங்க. எங்க அம்மா ஒரு டீச்சர். எங்க அப்பா வந்து திரைப்படத்துறையில சினிமா தியேட்டர்ல ஆப்ரேட்டரா இருந்தவர். ஆப்ரேட்டராக இருந்தானா ஆப்ரேட்டருக்கு எவ்வளோ சம்பளம்னா மாதத்துக்கு ஒரு முந்நூறுரூவா இப்போ கிடைக்கிறதே பெரிய விஷயம். அந்த முந்நூறுரூவாயில குடும்பம் நடத்த முடியாது. அதுவும் போக எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் ஜாலியான ஆள், அப்படியே திரிவார். அது எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே. எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாச்சியும் அந்த ரெண்டு பொம்பளைங்க தான் எங்கள் குடும்பத்தை இன்னைக்கு இவ்வளோ பெருசாக கொண்டு வந்து என்னை உருவாக்கி என் தங்கச்சிங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து இன்றைக்கி நாங்கள் மெட்ராஸில் நான் என் தங்கச்சிங்க என் தங்கச்சிங்களோட குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கோம்னா அதுக்கு காரணம் வந்து ரெண்டு பெண்களோட உழைப்பு தான். ஒன்று அம்மா, ஒன்று அம்மாச்சி. ஸோ அந்த அந்த பெண்களோட உழைப்பு இருக்குல்ல, அது வந்து ஒரு ஆணோட பத்து ஆண்களோட உழைப்புக்கு சமம். அவ்வளோ உழைச்சாங்க, அவ்வளோ உழைத்து தான் இன்னைக்கு இந்த லெவலில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பெண்களோட முகத்தை திரைப்படம் இன்னும் காட்டலை. அந்த திரைப்படத்தை காட்டணும்னு ஆசையாக இருக்குது. அடுத்து எடுக்க போகிற திரைப்படம் வந்து அடுத்த தலைமுறை. அடுத்த தலைமுறைன்னா வருங்கால ஜென்ரேஷன் நீங்கள். ஆனால் நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி பாதையை வந்து இப்போ இருக்கிற தலைமுறை போட்டு கொடுக்குதுன்ற கேள்விக்குறி தான் அந்த படம். ஸோ சும்மா யங்ஸ்டர்ஸையும் எதிர்காலத்தில் உள்ள சந்ததிகளை கோளாறு சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்ம போட்டு கொடுக்குற பாதை தான் அவங்க செயல்பட முடியும். அந்த பாதையை சரியாக போட சொல்லி சொல்ல படம் தான் அடுத்த தலைமுறை. அது முக்கியமாக இளைஞர்களுக்கான படமாக இருக்கும், மாணவர் மாணவிகளுக்கான படமாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அன்பால் எல்லாத்தையும் வெற்றி அடைய முடியும், எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். ஸோ அன்பு காட்டுவோம், அன்பானவர்களை ஆதரிப்போம், அன்பால் எல்லாத்தையும் ஜெயிப்போம்.